வாங்க அன்பு உறவுகளே, இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். வணக்கம் அண்ணா, எஸ்கே அண்ணா, இனிய காலை வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? எஸ்கே அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் லைக் போட்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி அண்ணா. ஹாய். தமிழில் தமிழில் டைப் பண்ணுங்க ப்ளீஸ். நலம் நீங்கள் நல்லா? நலம் நீங்கள் நலமா? நான் சாப்பிட்டு விட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேண்ணா. சாம்பார் சாதம், வெண்டைக்காய் வத்த சாப்பிட்டேன் அண்ணா. ஆ சரிங்க அண்ணா. காலை வணக்கம் தமிழ் சிஸ்டர். வாங்க அக்கா. இனிய காலை வணக்கம் அக்கா. சாப்பிட்டீங்களாக்கா? இதை ஆ சரி சரி அக்கா. இதை பண்ணக்கூடாதாக்கா? எடுத்துடவாக்கா? அக்கா. காலை வணக்கம் எஸ்கே. காலை வணக்கமுங்க எஸ்கே அப்படி சொல்கிறாங்க தேவி அக்கா. வாங்க அன்பு உறவுகளே, இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். காலை வணக்கம் லோகா சிஸ்டர் சொல்கிறாங்க எஸ்கே அண்ணா.
அக்கா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கக்கா? நான் உங்க சேனலுக்கு புதுசா வரலாமா? வாங்க வாங்க, அன்போடு வரவேற்கிறோம் வாங்க. யாரு? வாங்க, உங்க பேர் சொல்லுங்க. ஐயோ ஐயோ ஐயோ, என்னமோ பண்ணி விட்டேனே. அக்கா திருப்பி கமெண்ட் பண்ணுங்கக்கா, கை தவறிடுச்சுக்கா அக்கா. அக்கா சாரிக்கா, திருப்பி பண்ணுங்க, டெலீட் ஆயிடுச்சுக்கா. உங்க பேர் சொல்லுங்க சிஸ்டர். முருகா ப்ரோ வாங்க முருகா அண்ணா, இனிய காலை வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? அக்கா திருப்பி அந்த மெசேஜ் பண்ணுங்கக்கா. ஹாய் சொல்கிறாங்க எம்எம்கே. வாங்க சிஸ்டர், இனிய காலை வணக்கம் சிஸ்டர். லைக் போட்டிங்களா சிஸ்டர்? சரிங்க சிஸ்டர், உங்கள் பேர் சொல்லுங்கள் சிஸ்டர். என்ன எம்எம்கே வாங்க வாங்க வணக்கம் சொல்கிறாங்க. வாங்க லட்சுமி பெரிய அக்கா, நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்குறாங்க முருக அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா கேட்குறாங்க எம்எம்எஸ்கே அண்ணா அப்படி சொல்கிறாங்க. சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? உங்கள் பேர் சொல்லுங்கள் சிஸ்டர். என்ன பேர்? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? ஊர் என்ன ஊர் சிஸ்டர்? சாப்பிடவில்லை என்றால் போட போறியா? வாங்க அண்ணா, சாப்பாடு இருக்கு அண்ணா, வாங்க சாப்பிடலாம். முருகா ப்ரோ சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க லோகாக்கா. சிஸ்டர் நீங்கள் அன்பரசி சிஸ்டர் லைவுக்கு வருவீங்கல்ல தானே? ஆமாம் சிஸ்டர், வருவேன் சிஸ்டர். வணக்கம் சிஸ்டர், உங்கள் பேர் சொல்லுங்க. நாகாஸ் தமிழ் நல்லா சமைப்பாங்க முருகா ப்ரோ அப்படி சொல்கிறாங்க அக்கா லோகக்கா. ஆமா அண்ணா, முருகண்ணா வாங்க சாப்பிடலாம். வள்ளி சிஸ்டர் வணக்கம். வாங்க நாகா சிஸ்டர், இனிய காலை வணக்கம் சிஸ்டர். வீட்டில் அனைவரும் நலமா சிஸ்டர்? எல்லோரும் நலம் சிஸ்டர். நீங்கள் நலமா சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். சாம்பார் வெண்டைக்காய் வத்தல் சாப்பிட்டாச்சு சிஸ்டர். சர்ம சர்மா வாங்க வணக்கம் சொல்கிறாங்க. லட்சுமியா? சரி சரிங்க சிஸ்டர், சரிங்க சிஸ்டர். வாங்க நாகா சிஸ்டர், காலை வணக்கம் சொல்கிறாங்க லோகா அக்கா. லட்சுமி சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சூப்பரா சிஸ்டர். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க நாகா சிஸ்டர்? ஆமாம், இவங்க தான் லட்சுமி படத்தில் நடிக்கிற நடிக்கிறார்கள் அல்ல இந்த லட்சுமி. ஆ சரி சரி அண்ணா, முருகண்ணா. எம்எம்கே உங்கள் பேர் லட்சுமியா? சூப்பர் அப்படி சொல்கிறாங்க தேவி அக்கா. நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். சரிங்க சிஸ்டர், என்ன சாப்பிட்டீங்க நாகா சிஸ்டர்? லட்சுமி சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தமிழா கூல். சரி சரி சரிங்க சிஸ்டர். லோகா சிஸ்டர் வ வணக்கம். நல் நலமா சிஸ்டர் கேட்குறாங்க நாகா சிஸ்டர். தோசை சாப்பிட்டீங்களா லட்சுமி சிஸ்டர்? சரிங்க சிஸ்டர். லட்சுமி சிஸ்டர் நீங்களும் சேனலா சிஸ்டர்? வாங்க அன்பு உறவுகளே, வாங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க பேசலாம். இனிமையான காலை பொழுது வணக்கம். நான் தெரில அண்ணா, நீங்கள் தான் டெலீட் பண்ணிட்டீங்களா அண்ணா? என்னாச்சுன்னு தெரில அண்ணா. நான் சாப்பிட்டேன் தோசை புதினா சட்னி. அப்படியா முருகா அண்ணா? சரி அண்ணா, சாப்பிட்டேன் அண்ணா, வாங்க திருப்பி சாப்பிடலாம். மகிழ்ச்சி, நன்றி, பாய். என்னாச்சு அண்ணா? அச்சோ, என்னாச்சுன்னு தெரியல. நீங்கள் தான் டெலீட் செய்து இருப்பீங்க, நான் வெளியே போய் வந்தேன். அண்ணா தெரியாமல் ஏதோ கை பட்டுருச்சு அண்ணா, சாரி அண்ணா. எஸ்கே அண்ணா சாரிங்கண்ணா. அண்ணா சாரி, மன்னிச்சுக்கோங்க அண்ணா. கை தவறி சாண்ட் இல்லை அண்ணா, அது இதில் வைக்க விட்டு டெலீட் ஆயிடுச்சுங்கண்ணா.
வாங்க ஹேமா சிஸ்டர், வாங்க சிஸ்டர். இனிய காலை வணக்கம் சிஸ்டர். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? ஹாய் முருகா அண்ணா, இங்கு தான் இருக்கீங்களா அப்படி கேட்குறாங்க பரமு சிஸ்டர். பரமேஸ்வரி சிஸ்டர் வணக்கம் அப்படி சொல்கிறாங்க. லைக் டன் சகோதரி. சரிங்க ஹேமா சிஸ்டர். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? அதனால் தான் மா மாற்ற சொன்னேன் அப்படி சொல்கிறாங்க அக்கா. ஹாய் ஹேமா சிஸ்டர் அப்படி சொல்கிறாங்க பரம சிஸ்டர். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே அப்படி சொல்கிறாங்க ஹேமா சிஸ்டர். பரமேஸ்வரி சிஸ்டர் வணக்கம் சொல்கிறாங்க முருகன் அண்ணா. ஓகே முருகன் சகோதரர் அப்படி சொல்கிறாங்க எஸ்கே அண்ணா. கமெண்ட் சப்ஸ்கிரைபர் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே அப்படி சொல்கிறாங்க ஹேமா சிஸ்டர். ஹேமா சிஸ்டர் வணக்கம் சொல்கிறாங்க எஸ்கே அண்ணா. ஹாய் பரமேஸ்வரி சகோதரி வணக்கம் சொல்கிறாங்க ஹேமா சிஸ்டர். அது அவங்களுக்கு தெரியாதுங்க எஸ்கே, விடுங்க அப்படி சொல்கிறாங்க முருகன் அண்ணா. நாகா சிஸ்டர் வணக்கம் சொல்கிறாங்க. செந்தில் அண்ணா வணக்கம் சொல்கிறாங்க ஹேமா சிஸ்டர். ஹாய் லோகா தே லோகா சகோதரி வணக்கம் சொல்கிறாங்க ஹேமா சிஸ்டர். வணக்கம் முருகா அண்ணா. என்ன எங்க அப்படின்னு இங்கிலீஷில் கேட்டிருக்காங்க. சரிங்க முருகா சகோதரர் விடுங்க. Tamil sister Tamil sister hi Muruga அண்ணா வணக்கம் அப்படி சொல்கிறாங்க ஹேமா சிஸ்டர். செந்தில் அண்ணா வாங்க அப்படி சொல்கிறாங்க நாகா சிஸ்டர். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸ் அப்படி சொல்கிறாங்க. உங்களுக்கு ஹாப்பி தீபாவளி அண்ணா. அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி முருகா அண்ணா. வாங்க பரமு சிஸ்டர் காலை வணக்கம் சொல்கிறாங்க லோகா அக்கா. ஹாய் ஜே சகோதரர் வணக்கம் சொல்கிறாங்க ஹேமா சிஸ்டர். ஹாய் ஹிவர்பா உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க லைக் பண்ணுங்க உறவுகளே அப்படி சொல்கிறாங்க பரமேஸ்வரி சிஸ்டர். சிஸ்டர் லைக் பண்ணிட்டேன் சிஸ்டர். சரிங்க நாகா சிஸ்டர்.
ஹாய் அப் வணக்கம் நண்பரே அப்படி சொல்கிறாங்க முருகண்ணா. சரி ஓகே சிஸ்டர் கமெண்ட் படிங்க அப்படி சொல்கிறாங்க. சரிங்க சரிங்க அண்ணா. வாங்க ஹேமா சிஸ்டர் வணக்கம், நலமா கேட்குறாங்க நாகா சிஸ்டர். முருகா அண்ணா ஒரு மாதம் முன்னாடி சொல்லுங்க முருகா அண்ணா. ஆனால் வாழ்த்துக்கள். எம் எம் வாங்க சிஸ்டர், இனிய காலை வணக்கம். காலை வணக்கம் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. பாய் சிஸ்டர், மீண்டும் சந்திப்போம், சென்று வருகிறேன். சரிங்க நாகா சிஸ்டர், போய் வாருங்கள். மிக்க மகிழ்ச்சி சிஸ்டர். இன்னும் ஒரு மாஸ் மாசம் தான் இருக்கா என்ன இப்போ சொல்லுவாங்க. வாழ்த்துக்கள். அப்படியா? அது பாத் பரமு சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு கேட்குறாங்க லோகா அக்கா. கொஞ்சமா இருக்கு முருகா அண்ணா அப்படி சொல்கிறாங்க. சாப்பிட்டேன் லோகா சிஸ்டர். உ உளுந்தஞ்சோறு சட்னி. லோகா சிஸ்டர் வாங்க சாப்பிடலாம். சரி, வீட்டில் மிளகாத்தூள் இருந்தால் கொஞ்சம் கொடு, கண் கண்ணில் போட்டுக்கொள்கிறேன். போட்டு போட்டுட்டு கொண்டுட்டு போகிறேன் பரமேஸ்வரி அப்படி சொல்கிறாங்க முருகா அண்ணா. ஓ சூப்பர் பரமு சிஸ்டர், நான் சாப்பிட்டேன் ராகி அடை அப்படி சொல்கிறாங்க அக்கா. போடுதேன் முருகா அண்ணா, ஆனால் இங்கிலீஷில் தான் அது ரொம்ப பயம் பயமாக இருக்கும் முருகா அண்ணா அப்படி சொல்ல. ஓ ஓகே ஓகே வாங்க முருகா அண்ணா அப்படி சொல்கிறாங்க. ஓகே ஓகே லோகா சிஸ்டர் அப்படி சொல்கிறாங்க. ஹாய் சொல்கிறாங்க. வாங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள். வாங்க அன்பு உறவுகளே, தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, இங்கிலீஷ் தெரியாது. பழனி பழனிசாமி வாங்க வணக்கம் சொல்கிறாங்க தேவி அக்கா. பழனிசாமி அண்ணா வாங்க, இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வ காலை வணக்கம் நண்பர்களே அப்படி சொல்கிறாங்க ஹேமா சிஸ்டர். ஹேமா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆமா தாயே, நீ கமெண்ட் படிக்க படிக்கிற வரைய நான் தூங்குறேன். ஏன் அண்ணா அப்படி சொல்கிறீங்க?